வணக்கம் மக்களே. ரீசெண்டாக வந்து சரவணன் ஆக்டர் அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து இன்டர்வியூக்காரங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு டிவிகே அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவருக்கு வந்து முத வாழ்த்துக்கள் சொல்லிக்குவோம். தமிழ் சினிமாவில் வந்து மிகப்பெரிய ஹீரோ வந்து அரசியலில் வந்து குதிச்சிருக்காரு. ஆனால் வந்து தமிழ் சினிமாவில் நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ண மறுக்கிறாங்க. ஏன்னா வந்து ஆளுங்கட்சியை பார்த்து அவங்களுக்கு பயப்படுறாங்க. ஸோ அதனால் வந்து யாருமே சப்போர்ட் பண்ண ரெடியாக இல்லாத மாதிரி இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து விஜய் தம்பி ஜெயிக்கணும், அதுக்கு வந்து அவர்களுக்கு வாழ்த்துக்கு சொல்லிக்கிறேன். அவர் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் வந்து கரெக்டாக செஞ்சிட்ருக்காரு. இதே ரூட்டில் அவர் போட்டும். ஸோ அவர் வந்து பதவிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, எப்படி செய்கிறாருன்னு பார்த்து அவரோட செயல்பாடை வந்து நம்ம விமர்சிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரையுலகத்துலேருந்து ஓப்பனாக வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கு வந்து இவர் தான் நினைக்கிறேன். ஸோ இவர் வந்து ஓப்பனாக வந்து சப்போர்ட் தன்னோட சப்போர்ட்டை வந்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினிமா துறையிலேருந்து நிறைய பேர் டிவிக்கு எதிராக பேசினாலும் வந்து இவர் வந்து தன்னோட சப்போர்ட்டை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ வந்து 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 ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக தான் பார்க்கப்படுது. ஸோ தளபதி அவர்களுக்கு வந்து சினிமா துறையிலேருந்து ஒரு சப்போர்ட் கிடச்சிருக்குது. அவருக்கு வாழ்த்தும் சொல்லியிருக்காரு. ஸோ இவர் போகிற ரூட் கரெக்டு தான் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. தளபதி அவர்கள் வந்து தமிழக அரசியலில் வந்து எப்படி ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ண போகிறாரு அதை வந்து நிறைய பேர் பார்க்கலாம். பார்க்கும்போது வந்து மேலும் வந்து நிறைய பேர் வந்து ஓப்பனாகவே இந்த மாதிரி பேசுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி தளபதியோட அரசியல் நகர்வு இருக்குது பொறுத்து தான் வந்து நிறைய சப்போர்ட் வந்து கூட போகுது. ஸோ இனிமே தான் சம்பவமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.